வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ தான். இதை வந்து நான் உங்களுக்கு எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லோரும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினாலும் பரவாயில்ல, ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. இப்போ வந்து ப்ளவுஸோட அகலம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸை வந்து நான் ரெண்டாக இப்படி ரெட்டையாக மடித்து லைனிங் கிளாத்தில் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போ வந்து ப்ளவுஸோட அகலம் எவ்வளோ இருக்குன்னு பின்பாட்டோட அகலம் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கரெக்டான அளவில் மார்க் பண்ணிட்டேன். அப்படியே நம்ம ப்ளவுஸோட ஆம்கோல் இறக்கத்துக்கு மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கரெக்டான அளவில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஆஃப் இன்ச்சு தையலுக்கு ஏற்றி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள், பெர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. எங்கேயும் லூஸு எதுவுமே வராது. ஓகேங்களா? இங்கே கழுத்து கழுத்து கரெக்டான அளவில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மேலே தையலுக்கு ஆஃப் இன்ச்சு ஏற்றி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணியாச்சு. இது வந்து நம்ம செஸ்ட் அகலத்துக்கு மார்க் பண்ணிட்டோம். ஓகேங்களா? செஸ்ட் அகலம் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ கழுத்தை வந்து இந்த மாதிரி லைட்டாக எடுத்து விட்டு இந்த மாதிரி கரெக்டான இங்கிட்ட ஒரு மார்க்கு, ஷோல்டரில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ப்ளவுஸ் எடுத்துடலாம். இங்கிட்டு நம்ம இங்கே வந்து எனக்கு ஒரு முக்கால் இன்ச்சு இருந்தது, அதனால் ஒரு கால் இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்து டாட் பிடிக்கிறதுக்கு வச்சுட்டு ரெண்டு இன்ச்சு நம்ம இதுக்கு வைக்கிறோம். துணி நம்ம தையலுக்கு விடுவோம் இல்லையா, அந்த அளவு. ஓகேங்களா? இப்போ மார்க் பண்ணியாச்சு. நம்ம மார்க் பண்ண கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ப்ளவுஸோட உயரம் எடுக்க போகிறோம். இந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, இதை வச்சுக்கோங்க. இப்படி வச்சு கரெக்டாக ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அங்கே வச்சுக்கோங்க. வச்சு கரெக்டான அளவில் மார்க் பண்ணிக்கோங்க. ஆஃப் இன்ச்சு தையலுக்கு மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் பண்ணது பூரா நம்ம ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு புரியும். பார்க்குறவங்க ஒரு லைக்கு கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக்கும் கமெண்டும் தான் அடுத்தவங்களுக்கு வந்து அது நிறையா காட்டும் யூடியூப் வந்து. அதனால் ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேங்களா? கழுத்தோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு வைக்கிறேன். ஓகேங்களா? கழுத்தோட அகலம் ரெண்டரை இன்ச்சு. அவங்க ஷோல்டரில் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ஷோல்டரோட அகலம் வந்து ரெண்டு இன்ச்சு இருக்குது. அப்போ மூணு இன்ச்சு வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
மொத்தம் சேர்த்து அஞ்சரை இன்ச்சு. ஓகேங்களா? அஞ்சரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியாச்சு. அப்படியே கீழே வந்து அதே அஞ்சரை இன்ச்சை வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கலாம். இந்த மாதிரி கோடு போட்டாச்சு. ஓகேங்களா? அதில் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோல் ரவுண்டு வரைகிறேன். ஆம்கோல் ரவுண்டு வரைஞ்சிட்டு இப்போ நம்ம கழுத்து கழுத்து வரையணும்ல, அதுக்கு ஒரு பாக்ஸ் போடுறேன். ஓகேங்களா? பாக்ஸ் போட்டாச்சு. இந்த மாதிரி பாக்ஸ் போட்டாச்சு. போட்டுட்டு அதில் இந்த மாதிரி ரவுண்டு கொடுக்குறேன். இப்போ ரவுண்டு வரைஞ்சாச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து அந்த கழுத்தோட அக கழுத்து அவங்க அளவு ப்ளவுஸில் உள்ள கழுத்து இந்த ரவுண்டு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும் இல்லையா? அதனால் நம்ம வச்சு பார்த்துக்கலாம். மேலே ஆஃப் இன்ச்சு விடலை, நான் அப்படியே கரெக்டாக தான் வச்சு மார்க் பா பார்க்குறேன். இந்த அகலம் கரெக்டாக வருது. ஓகேங்களா? இப்போ நம்ம வரைஞ்ச கழுத்தோட அகலம் வந்து கரெக்டு. அதுக்கப்புறம் வந்து ஜஸ்ட் அகலம் நம்ம எடுத்துருக்கோம் இல்லையா, அது எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். பத்து இன்ச்சு இருக்குது. அப்படியே அதே பத்து இன்ச்சு மேலே வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் ரவுண்டு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இந்த பட்டன் பீஸ் பக்கம் வந்து ஹூக் பக்கம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். நம்ம இந்த ஒம்போதரை இருக்குது, ஒம்போதரை இருக்குது. அதோட அரை இன்ச்சு சேர்த்து பத்து இன்ச்சு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இழுத்தா நிறையா, இழுத்தா ஒம் பத்து இன்ச்சு வந்துடும். இழுக்காம தான் நம்ம வச்சு பார்க்கணும். ரொம்ப இழுக்கவும் கூடாது, ரொம்ப இதாகவும் பார்க்கக்கூடாது. ஒம்போதரை இன்ச்சு இருக்குது. ஓகேங்களா? அப்போ பத்தரை இன்ச்சு வச்சு பத்து இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிடுறது கரெக்டு. இப்போ ஸ்லீவோட ரவுண்டு வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்லீவ் ரவுண்டு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். எட்டு இன்ச்சு இருக்குது. ஸ்லீவ் ரவுண்டு வந்து எட்டு இன்ச்சு இருக்குது. ஓகேங்களா? அப்போ நம்மளும் அதே எட்டு இன்ச்சு வர மாணிக்கு தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். இந்த எட்டு இன்ச்சு வந்து மேலே ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு அப்படியே அந்த எட்டு இன்ச்சு வர மணிக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். எட்டரை இன்ச்சு வருது, எனக்கு கூட வருது. அப்போ என்ன செய்யணும், மேலே ஆஃப் இன்ச்சு வந்து நம்ம மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கலாம். எட்டு இன்ச்சு தானே வரணும், நமக்கு எட்டரை இன்ச்சு வருது. அப்போ மேலே ஏற்றி மார்க் பண்ணியாச்சு. ஒரு கால் இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணிவிட்டு திருப்பி நான் ஒரு ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து நான் ரவுண்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி ரவுண்ட் வரைஞ்சிட்டு இப்போ அதில் கரெக்டாக பத்து இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிட்டு இப்போ வந்து ஆஃப் இன்ச்சு கீழே விட்டுட்டு நம்ம அப்படியே வச்சு பார்த்துக்கலாம்.
இன்னும் கூட தான் வருது, கால் இன்ச்சு கூட வருது. கம்மியாக வந்தாலும் பரவாயில்ல, கூட வரக்கூடாது. அதனால் திருப்பி என்ன செய்யணும், நம்ம திருப்பி ஒரு கால் இன்ச்சு மேலே ஏற்றி வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்லீவ் ரவுண்டை நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ அந்த பத்தரை பத்து இன்ச்சில் இந்த ஸ்லீவ் ரவுண்டு நமக்கு வந்து கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு பார்க்கணும். ஓகேங்களா? நமக்கு வந்து ஸ்லீவ் ரவுண்டு கரெக்டாக ஸ்லீவ் ரவுண்டு ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாக மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆனால் மட்டும்தான் நம்ம இது பண்ண முடியும். இப்போ வந்து நான் இந்த பாருங்கள், ஷோல்டரும் ஆம்கோலும் சேர்த்து அஞ்சரை வருதா, அதே அஞ்சரை வச்சு நான் ஆம்கோல் ரவுண்டுக்கு வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ மார்க் பண்ணிவிட்டு இது பண்ணிட்டேன். செஸ்ட் அகலம் வந்து பத்து இன்ச்சு, அதில் ஒன்றரை இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இங்கே எவ்வளோ அகலம் வச்சுருக்கோமோ அதே லென்த் வந்து நம்ம ஆம்கோல் ரவுண்டுக்கும் கொடுக்கணும். கொடுத்தோம்னாலும் கரெக்டாக வரும். அந்த மாதிரி இப்போ எடுத்திருக்கேன் நான். ஓகேங்களா? இந்த மாதிரி இப்போ வச்சு வரைஞ்சி பார்க்குறேன். மேலே ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு இந்த மாதிரி கரெக்டாக எட்டு இன்ச்சு வருது. ஓகேங்களா? அப்போ நம்ம ஆம்கோல் வந்து அந்த மாதிரி நம்ம வச்சு பார்த்துக்கலாம். அதாவது இந்த இந்த ஷோல்டர் இந்த ஆம்கோல் கழுத்தோட அகலமும் ஷோல்டரும் எவ்வளோ வச்சுருக்கோமோ அதே அகல அகலத்தை உயரத்தை வந்து உயரமாக வந்து நம்ம இங்கே ஸ்லீவ் ரவுண்டுக்கு கொடுக்கணும். அஞ்சரை வச்சுருக்கேன், அதே உயரத்தை வந்து அஞ்சரை வச்சு ஸ்ட்ரைட் லைன் போட்டு மார்க் பண்ணியிருக்கேன். அதில் எட்டரை வந்து இன்ச்சு வந்து எட்டு இன்ச்சு வந்து நமக்கு பத்து இன்ச்சோட ஜஸ்ட்டோட கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு. அது போக ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையல் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இப்போ இதை வந்து நம்ம சரி பண்ணி ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். இப்போ பண்ணியாச்சு. இவ்வளோதாங்க பேக்கு. ஓகேங்களா? பேக்கை வந்து எப்பயும் போல் ரெட்டையாக மடித்து போட்டு எடுத்து வரைஞ்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு புரியலைன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பார்க்கவங்க எனக்கு கமெண்டில் நீங்கள் சொன்னீங்கன்னா மட்டும்தான் எனக்கு தெரியும். புதுசாக பார்க்குறவங்க உங்களுக்கு புரியலைன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எப்படி உங்களுக்கு புரியலைன்னா இல்லை அடுத்து எப்படி என்ன வீடியோ வேணுமோ அதையும் கேளுங்க. இல்லைன்னா புரியலைன்னா எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லுங்கள், அப்போ தான் எனக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ கரெக்டாக அதில் அரைக்காத்து போட்டுடலாம். அடுத்து நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஸ்லீவ் வந்து அடித்து தான் திருப்ப போகிறேன். அதனால் ஆஃப் இன்ச்சு வைக்கிறேன். இதை வந்து ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டுட்டு அடுத்து ஸ்லீவோட உயரம் வந்து எவ்வளோ இருக்குன்னு மார்க் பண்ணிக்கலாம். இந்த இருக்கு பார்த்தீங்களா? ஸ்லீவை கரெக்டாக எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டுட்டு ஸ்லீவோட அகலம் கீழே எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க, மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து உயரம் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டான அளவில் ஆஃப் இன்ச்சு மேலே ஏற்றி, அது மாதிரி இந்த பக்கம் கரெக்டான அளவில் ஆஃப் இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்லீவ் எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம அதை பூரா ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணியாச்சு. இப்போ இங்கே வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். கீழே அகலம் ஆறே கால் இருக்குது. இப்போ ஏழே கால் வச்சு மார்க் பண்ணுறேன். அதில் வந்து இந்த எட்டு இன்ச்சு கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு பார்க்கலாம். கரெக்டாக அந்த எட்டு இன்ச்சு வந்து எனக்கு இதில் மேட்ச் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அப்போ நம்ம வரைஞ்சது ரைட்டு. ஓகேங்களா? இப்போ இதை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கலாம். அடுத்து அந்த எட்டில் பாதி எவ்வளோன்னு பார்க்கணும். எட்டில் பாதி நாலு, நாலு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அதை மேலே வந்து ஆஃப் இன்ச்சு ஏற்றி மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? மேலே ஆஃப் இன்ச்சு ஏற்றி மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸ்லீவ் ரவுண்டு இப்போ இந்த மாதிரி ரவுண்டு கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்டு கொடுத்தாச்சு. ஓகேங்களா? இப்படி தாங்க ஸ்லீவ் வரையணும். அது போக ரெண்டு இன்ச்சு நம்ம தையலுக்கு விட்டு மார்க் பண்ணுறோம். அது மாதிரி கீழே ரெண்டு இன்ச்சு தையலுக்கு விட்டு மார்க் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம குடஞ்சி வெட்டணும். அதுக்கு வந்து ரெண்டு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிட்டு இதில் ஃபிஷ் கட் கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஃபிஷ் கட், இதான் ஃபிஷ் கட்டு கொடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து அரைக்காத்து போட்டுக்கலாம். மேலே ஒரு அரைக்காத்து போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம குடஞ்சி வெட்டிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி வெட்டியாச்சு. இதை இப்போ ஒரு அரைக்காத்து போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ஸ்லீவ் வந்து அவ்வளோதான் கட் பண்ணுறது. ஓகேங்களா? அடுத்து ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பேக் வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஃப்ரண்ட்டில் போடுறோம். உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கிராஸ் கட்டிங் தான், அதனால் நான் கிராஸாக போட்டிருக்கேன். ஓகேங்களா? போட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணியாச்சு. நான் பட்டியோட பட்டிக்கு வந்து எப்பயும் மூணு இன்ச்சு விட சொல்லுவேன் இல்லையா, உயரம் பட்டிக்கு மூணு இன்ச்சு உயரம், அதை வச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ பட்டியோட உயரமும் நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு கழுத்தோட அகலமும் ஷோல்டரும் சேர்ந்து எத்தனை அஞ்சரை வச்சோம் இல்லையா, அந்த அஞ்சரையை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மேலே அதே கரெக்டாக ஷோ ஷோல்டர் வந்து மூணு இன்ச்சு வர மணிக்கு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து கரெக்டாக ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு இங்கேயும் அப்படியே ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக மார்க் பண்ணதெல்லாம் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே லாய் லைட்டாக நம்ம லைட்டாக நம்ம அப்படியே குடஞ்சி மார்க் வெட்டுறதுக்கு மார்க் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம கழுத்தோட அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். மேலே ஆஃப் இன்ச்சு விடலை, நான் அப்படியே வச்சு கழுத்தோட அகலம் வந்து மார்க் பண்ணுறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணி ரவுண்ட் பண்ணியாச்சு. ஓகேங்களா?
இன்னொரு தடவை நம்ம கழுத்தோட அகலம் வந்து ரவுண்டு கரெக்டாக இருக்கா என்னென்னு பார்த்துக்கலாம், செக் பண்ணிக்கலாம். இப்போ கழுத்தோட அகலம் வந்து வரைஞ்சாச்சு. அடுத்து வந்து இந்த இருக்கு இல்லையா, இங்கேருந்து பட்டி அடிச்சிருக்காங்களே, அங்கேருந்து இங்கே எவ்வளோ தூரம் இருக்கு உயரம் இருக்குன்னு பார்ப்போம். நாலே ஹால் இருக்குது. அப்போ நம்ம அஞ்சே ஹால் வச்சு மார்க் பண்ணணும். ஓகேங்களா? மார்க் பண்ணியாச்சு. அடுத்து உங்களுக்கு கிராஸோட உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இந்த இருக்குல்ல கிளா கிராஸ் உயரம் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இங்கேருந்து இந்த மெயின் டாட், இந்த மெயின் பிடிச்சிருக்கோம்ல ஷார்ப் பாயிண்ட் வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு இழுக்காதீங்க, இழுக்காமல் ப்ளவுஸ் அப்படியே வச்சு இங்கே ஷோல்டர்லேருந்து இந்த மெயின் டாட் வரைக்கும் பார்த்தா பத்தரை இன்ச்சு இருக்குது அவங்களுக்கு. ஓகேங்களா? அந்த பத்தரை இன்ச்சு அப்படியே வச்சு பார்த்தோம்னா பதிமூணு இன்ச்சு இருக்குது அவங்களுக்கு. கிராஸோட உயரம் வந்து பதிமூணு இன்ச்சு இருக்குது. அப்போ நம்ம பதினாலு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறோம். ஓகேங்களா? பதிமூணு இன்ச்சு இருக்குது, நம்ம பதினாலு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஸ்ட்ரெயிட் லைன் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து அவங்களுக்கு இந்த நிப்பிள் பாயிண்ட் வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். பட்டன் பீஸ்லேருந்து இந்த நிப்பிள் பாயிண்ட் வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். கப்பு பிடிச்சிருக்காங்களே அது மூணே முக்கால் இருக்குது. அப்போ மூணே முக்கால்னா நம்ம நாலே காலாக எடுத்து மார்க் பண்ணிக்கணும், ஆஃப் இன்ச்சு சேர்த்து. ஓகேங்களா? மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து டாட் எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். டாட் வந்து ஒரு இன்ச்சு பிடிச்சிருக்காங்க. நல்லா எடுத்து விட்டுட்டு பாருங்கள், ஒன்னே கால் இன்ச்சு இருக்குது. டாட்டோட அகலம் வந்து ஒன்னே கால் இன்ச்சு இருக்குது. அப்போ இங்கிட்டு ஒரு ஒன்னே கால், அங்கிட்டு ஒரு ஒன்னே கால் வச்சு மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து இங்கேருந்து இங்கே எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்த்துக்கலாம். நம்ம மூணே முக்கால் இருக்குது. மூணே முக்கால்னா நாலே கால் வச்சு நம்ம மார்க் பண்ணணும். ஓகேங்களா? கரெக்டாக அந்த நாலே கால் இங்கே வருது நமக்கு. ஓகேங்களா? இப்போ இதை வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். உங்களுக்கு அடுத்து ப்ளவுஸ் டிசைனிங் வீடியோ வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் வந்து கட் ஸ்டிச்சிங் பண்ணுற மணிக்கு எடுத்து போடுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ இங்கேருந்து இந்த மெயின் டாட் பிடிச்சிருக்கோம்ல, அங்கேருந்து இங்கிட்டு எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்த்துக்கலாம். நாலே முக்கால் இருக்குது. இன்னொரு சைடும் நம்ம பார்த்துப்போம்.
நாலே முக்கால் இருக்குது. அப்போ நாலே முக்கால் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். நம்ம நாலே முக்கால் வச்சு மார்க் பண்ணியாச்சு. அப்புறம் அது போக ரெண்டு இன்ச்சு தையலுக்கு அங்கிட்டு. அப்போ ஆஃப் இன்ச்சு வந்து நமக்கு வெளியில் போகுது. மா நம்ம மா ஏற்கனவே ப்ள பேக்கை போட்டு மார்க் பண்ணோம் இல்லையா, அதை விட ஆஃப் இன்ச்சு வந்து நமக்கு வெளியில் தான் போகுது. ஓகேங்களா? ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு இன்ச்சு வரைக்கும் போகும், இவங்களுக்கு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா போயிருக்கு. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க பேக் ஃப்ரண்ட்டு கட் பண்ணி போ வரைஞ்சி கட் பண்ணுறது. பார்த்துக்கோங்க. இதில் ஏதாவது டவுட்னா எனக்கு நீங்கள் வந்து கமெண்டில் கேளுங்க. ஓகேங்களா? இதை இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இவங்க வந்து இந்த ப்ளவுஸ் டிசைன் டிசைன் ப்ளவுஸ் தான் கேட்டிருக்காங்க. நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதை வந்து ஷார்ட்ஸில் போடுறேன் அந்த டி டிசைன் ப்ளவுஸை. ஓகேங்களா? அதுக்கு வீடியோ வேணாலும் எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு போ ஃபுல் வீடியோ வேணாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு போடுறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ எல்லாத்தையும் கரெக்டாக அரைக்காத்து போடுறதெல்லாம் கரெக்டாக அரைக்காத்து போட்டுடலாம். இப்போ நமக்கு பட்டியோட உயரம், பட்டி அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். ஓகேங்களா? இங்கேருந்து இது வந்து நாலே கால் இருக்குது. அதே நாலே காலை இங்கே வச்சு இப்படி மார்க், இந்த ரெண்டாவது அரைக்காத்து போட்டிருக்கோம்ல அங்கே வச்சு பார்க்கணும். பதினோரு இன்ச்சு இருக்குது. பட்டியோட அகலம் வந்து பதினோரு இன்ச்சு. ஓகேங்களா? இதை வந்து நம்ம இப்படி மடித்து போட்டுட்டு பட்டியோட அகலம் வந்து பதினோரு இன்ச்சு. அப்போ பதினோருன்னா அரை இன்ச்சு சேர்த்து பதினொன்றையா வச்சு நான் மார்க் பண்ணுறேன். பதினொன்றரை இன்ச்சாக வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் கோடு போட்டுக்கிறேன் நான். அதில் வந்து நம்ம நான் பின்னாடி அகலம் வந்து நாலே நாலு இன்ச்சு வச்சோம்னா அதை வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அதையும் மார்க் பண்ணியாச்சு. இப்போ முன்னாடி பட்டியோட உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ஊக்கு பக்கம் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். மூணே முக்கால் இருக்குது. மூணே முக்கால்னா நம்ம நாலே முக்கால் எடுக்கணும். ஓகேங்களா? இப்போ நாலே முக்கால் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த இங்கே ஊடால வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். இங்கே மூணு இன்ச்சு இருக்குது.
மூணு இன்ச்சு இருக்குது. அப்போ மூணுனா நாலு இன்ச்சு வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்து இந்த பட்டியோட இது வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். கீழே வந்து பட்டியோட அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். இடுப்பில் ஏழு அரை இருக்குது. அது மாதிரி இந்த பக்கம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். இங்கிட்டு ஏழு இன்ச்சு இருக்குது. அப்போ நம்ம ஏழை காலாக வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஏழை கால்னா ஏழரைனே வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஏழரைனா எட்டரை, ஒம்போதரை, பத்தரை, பத்தரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறோம். ஓகேங்களா? மார்க் பண்ணியாச்சு. அதை வந்து இப்படி கிராஸாக வந்து நம்ம கோடு போட்டுக்கலாம். நாலே கால் வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து அப்படியே கிராஸாக கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு பட்டியை கரெக்ட் பண்ணிக்கலாம். நான் எப்பயுமே இப்படி தான் அளவெடுக்கிறது. இங்கே வந்து இப்போ ஆஃப் இன்ச்சு இப்படி வச்சு இந்த மாதிரி கிராஸாக வரைஞ்சி நான் இது பண்ணிக்கிடுவேன். அது வந்து நான் ஸ்டிச் பண்ணும்போது கட் பண்ணிக்கிடுவேன். இப்போயே கட் பண்ண மாட்டேன். நான் ஸ்டிச் பண்ணும்போது இந்த ஆஃப் இன்ச்சு வந்து கரெக்டாக கிராஸ் பண்ணி நான் கட் பண்ணிக்கிடுவேன். ஓகேங்களா? இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ. இதில் ஏதாவது டவுட்னா எனக்கு நீங்கள் வந்து கமெண்டில் கேளுங்க. இல்லை புரியலைனாலும் புரியலை அப்படின்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு உங்களுக்கு புரியும். இப்போ இதில் வந்து நாச்சு போட்டுக்கலாம் கரெக்டானதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். Thank you.